மூன்றாம் தலைமுறை AMBANI எல்லாருக்குமே தெரியும். முகேஷ் அம்பானியினுடைய மூன்று பசங்களும் அவங்க மூணு பேரும் இன்னைக்கு ரிலையன்ஸ் போர்டுக்குள்ளே வந்திருக்காங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு பேச போகிறது ரிலையன்ஸ் ரீட்டைல் வெஞ்சர்ஸை பற்றி. புதுசாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு நிறுவனத்தை இவ்வளோ வேகமாக அவங்க வளர்த்துருக்காங்க. போன வருஷம் மட்டும் எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அவங்க ரீட்டைலில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மூவாயிரத்து முந்நூறு புது ஸ்டோர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மொத்த ஸ்டோர் எண்ணிக்கை வந்து பதினெட்டாயிரத்தை கடந்துருச்சு. போன வருஷம் மட்டும் ஆறு புள்ளி அஞ்சு கோடி ஸ்கொயர் ஃபீட் ஸ்பேஸ் அவங்க உருவாக்கியிருக்காங்க ரீட்டைலில். அந்த அளவுக்கு அவங்க கெப்பாசிட்டி பில்ட் பண்ணுறாங்க. அஞ்சு லட்சம் லேப்டாப் விற்றுருப்பாங்க, இருபத்தி மூணு லட்சம் ஹோம் அப்ளையன்சஸ் விற்றுருக்காங்க, ஐம்பது கோடி இண்டிவிஜுவல் கார்மெண்ட் பீசஸை விற்றுருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு நம்ம லைஃப்பில் ரிலையன்ஸ் ரீட்டைல் வளர்ந்து வருது அப்படிங்கிறதுக்கு இந்த டேட்டா பாயிண்ட்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு குறியீடு. ஸோ ஃப்யூச்சரில் எப்படி இந்த கம்பெனி வளரப்போகிறதுங்கிறத நம்ம க்ளோஸாக வாட்ச் பண்ணுவோம்.